மீண்டும் ஒரு பயணம் நோர்வேல இருந்து ஸ்வீடன் இரண்டாவது மிகப்பெரிய ஒரு நகரத்துக்கு தான். ஸ்கண்டினேவியாவில் கடந்த 2 நாட்களாக கடும் மழை, புயல். திட்டமிட்ட பயணத்தை திட்டமிட்டது போலவே முடிக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக வந்து சேர்ந்த ஒஸ்லோ பேருந்து நிலையத்துக்கு. அங்க போய் ஒரு சாண்ட்விச், கோஃபி, தண்ணி எடுத்துக்கொண்டு வந்தேன். 20 நிமிஷம் இருந்தது பஸ்ஸுக்கு. போக இருந்தது ஸ்வீடனின் மிகப்பெரிய இரண்டாவது நகரமான கொத்தன்பர்க்கு. ஒஸ்லோவிலிருந்து 300 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 3 மணித்தியாலமும் 30 நிமிடங்களும் பேருந்து பயணம். வெளிக்கிடுவதற்கு 15 நிமிடங்களுக்கு முன்னமே பேருந்து வந்து சேர்ந்தது. உள்ளுக்கு நான் தான் முதலாவது ஆளாக ஏறினேன். உள்ளுக்கு பேருந்து நல்ல வசதியாக அழகாக அந்த மாதிரி இருந்தது. இந்த 3 மணி நேரத்துக்கு பயணச்சீட்டின் விலை 382 நோர்வேஜியன் குரோனர், கிட்டத்தட்ட 38 அமெரிக்கன் டாலர். வெளியில கடும் மழை, பலமான காற்று. பேருந்தும் நிலையத்திலிருந்து புறப்பட தொடங்கியது. புறப்பட்டு 1 மணி நேரம் 30 நிமிடங்களிலேயே நோர்வே ஸ்வீடன் எல்லையை கடந்து ஸ்வீடனுக்குள்ள வந்துட்டோம். பசி வேற வைத்த கிண்ட ஆரம்பிச்சிருந்தது. வாங்கியிருந்த சாண்ட்விச்சை வடிவாயிருந்து சாப்பிட்டுட்டு ஸ்வீடனுக்குள் முதலாவது நிறுத்தத்தில் நிப்பாட்டினார்கள். அந்த கிராமத்திலிருந்து ஒரு ஐயா மட்டும் அந்த பேருந்தில் ஏறினார். ஸ்வீடனின் நிலப்பரப்பும் மிக அழகானது. பரந்த காடுகள், மலைகள், பெரும் நீரேரிகள் என்று சொல்லி அந்த பயணம் நகர்ந்து கொண்டிருந்தது. பல கிலோமீட்டர் இடைவெளிகளில் பல கிராமங்கள், அதில ஒரு சில வீடுகள் என்று சொல்லி ஸ்வீடனுடைய கிராமப்புற அழக பார்த்தவாறே எனது பயணமும் அந்த மலையில் தொடர்ந்து கொண்டிருந்தது. ஓட்டுநரும் அறிவித்தார், இன்னும் 30 நிமிடங்கள்ல நாங்கள் கொத்தன்பர்க் பேருந்து நிலையத்தை அடைந்து விடுவோம் என்று. ஒஸ்லோ பேருந்து நிலையத்தில் ஏறிய இருந்த அதே கடும் காற்று, கடும் மழை, 300 கிலோமீட்டர்கள் பயணம் செய்து வந்து இங்கு இறங்கும் போதும் எங்களை வரவேற்கிறதுக்கு தயாராக இருந்தது. மிகுதியா அடுத்த காணொலியில சொல்றேன். அது வரைக்கும் நன்றி.